Anandhi talks hundred percent non stop entertainment. Nixon பேச்சுக்கு பதிலடி கொடுத்த ஐஷு அப்பா வைரலாகும் வீடியோ. நிக்சனுக்கு ஐஷு அப்பா கொடுத்திருக்க பதிலடி போஸ்ட் தான் இப்போ இணையத்துல பயங்கர வைரல் ஆகிட்டு வருது. தமிழ்ல பிக் பாஸ் செவன் நிகழ்ச்சி ஆரம்பிச்சு நூத்தி ஆறு நாட்கள் கடந்து சமீபத்துல தான் கோலாகலமா முடிவடைஞ்சிருக்கு. இந்த சீசன்ல கூல் சுரேஷ், பூர்ணிமா, ரவீனா, பிரதீப் ஆண்டனி, நிக்சன், சரவண விக்ரம், மாயா, விஷ்ணு, ஜோவிகா, அக்ஷயா, மணிச்சந்திரா, வினுஷா, யுகேந்திரன், விசித்ரா, பவா செல்லதுரை, விஜய் வர்மான்னு பலர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருந்தாங்க. இந்த சீசன் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து முடியிற வரைக்கும் அனல் பறக்க பரபரப்பா போச்சு. இந்த முறை நிகழ்ச்சியில பல மாற்றங்களை பிக் பாஸ் கொண்டு வந்துச்சு. அதுல ஒண்ணுதான் ரெண்டு பிக் பாஸ் வீடு. இது பிக் பாஸ், ஸ்மால் பாஸ்னு ரெண்டா பிரிக்கப்பட்டு புது புது ரூல்ஸ் எல்லாம் போடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்துல இருந்து போட்டியாளர்கள் மத்தியில கலவரம், சண்டை, சர்ச்சைகள்னு தொடங்குச்சு. இந்த சீசன்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்த சண்டையெல்லாம் மிக பெரிய அளவுல விவாதமாகவே சோசியல் மீடியாவுல பேசப்பட்டுச்சு. இந்த நிகழ்ச்சியில பரிச்சயமற்ற நபர்கள்ல ஒருவர் தான் நிக்சன். இவர் சில ஆல்பம் பாடல்கள்லாம் பாடியிருக்காரு. இந்த நிகழ்ச்சி ஆரம்பிச்சதுல இருந்து பல சர்ச்சைகள்ல சிக்கி இருக்காரு. அது மட்டும் இல்லாம மத்த கண்டஸ்டன்ட் கூட இவர் சண்டைக்கும் போயிருக்காரு. குறிப்பா இவர் வினுஷாவை உருவகேலி செஞ்சிருந்தது மிகப்பெரிய அளவுல சர்ச்சையா மாறுச்சு. இது பத்தி கமலும் கண்டித்து இருந்தாரு. அதுக்கப்புறம் இவர் புள்ளி கேங்குடன் சேர்ந்துட்டு செய்த வேலைகள் எல்லாம் அளவே இல்லை. அதுக்கப்புறம் அர்ச்சனா, விசித்ரான்னு ரெண்டு பேரையுமே நிக்சன் மோசமா தாக்கி பேசியிருந்தாரு. இதனால இவர் மீது ரசிகர்கள் பயங்கர கோவத்துல இருந்தாங்க. அதோட இந்த சீசன்ல நிக்சன், ஐஷு ரெண்டு பேரோட விஷயம்தான் லவ் கண்டென்ட்டா இருந்துச்சு. இவங்களோட கதை காதல மாதிரி இல்லாம கிரிஞ்சுத்தனமா தான் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் செஞ்ச பல செயல்கள் ரசிகர்களை முகம் சுளிக்க வச்சுது. சொல்ல போனா ஐஷுவோட செயல்களால் தங்கள் மானம் போகிறதுன்னு அவரை வெளியில் அனுப்புமாறு அவங்களோட பெற்றோரே சேனல் கிட்ட அழுத்தம் கொடுத்ததால தான் ஐஷு எவிக்ட் ஆனாங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஐஷு வெளியேறியதுல இருந்து நிக்சன் மீது தான் பல கண்டஸ்டன்ட் குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஐஷு இல்லைன்னா பூர்ணிமான்னு கடைசி சில நாட்களா பூர்ணிமா கூட இவர் சேர்ந்த செயல்கள் இவரோட வெளியேற்றத்திற்கு அடித்தளமே போட்டுச்சு. பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் விக்ரம் மற்றும் ஜோவிகாவை சந்திச்சிருக்காரு நிக்சன். அதே மாதிரி வெளியே வந்ததுக்கு அப்புறம் பதிவு ஒன்னையும் போட்டிருந்தாரு நிக்சன். ஆனா அவர் எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கல. இந்த நிலையில நிக்சன் பிரபல சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்னு கொடுத்திருந்தாரு. அதுல அவரு பிரதீப் ஆண்டனி செஞ்சது தப்புதான்னு பேசியிருந்தாரு. இப்படி இவர் பேசியிருந்தது சோசியல் மீடியாவுல பயங்கர சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதுக்கு ரசிகர்கள் பலரும் நிக்சனை திட்டியும் அவரோட பழைய வீடியோஸ் எல்லாம் ஷேர் செஞ்சுட்டும் வராங்க. இந்த நிலையில பிக் பாஸ் பிரபலம் ஐஷுவோட அப்பா தன்னோட சோசியல் மீடியாவுல ஒரு பொண்ணு வாழ்க்கையை நாசமாகிட்டேடான்னு பிரதீப் சொல்றது மாதிரியான ஒரு வீடியோவை போட்டிருந்தாரு. இதன் மூலமா அவர் தன்னோட ஆதங்கத்தை கொட்டி தீர்த்திருக்காருன்னே சொல்லலாம். இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
இது போன்ற என்டர்டெயின்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.
உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.